இருந்தாங்களோ அவங்கள allah சொல்கிறான். மேலும் எவர்கள் அல்லாஹ்வுக்கு பணிந்து வாழ்வதை இழிவாக கருதி தற்பெருமை கொண்டிருந்தார்களோ அவர்களுக்கு allah துன்புறுத்தும் தண்டனை அளிப்பான். அல்லாஹ்வுக்கு அடிபணிவதை பெருமையாக நம்ம நினைக்கணும். ஊர் உலகம் காரி துப்புது ஒரு விஷயத்துக்கு. ஒரு வீட்டில் ஜனாசா வந்துருச்சு, மூணாம் நாள் காரியம் பண்ணணும், பண்ணலைன்னா என்னம்பாங்க, அப்பா மேலே இந்த பையனுக்கு பாசம் கிடையாது, அதனால் இவன் என்ன பண்ண மாட்டேங்கிறான், ஜியாரத்து பண்ண மாட்டேங்கிறான், நாற்பதாவது நாள் பண்ண மாட்டேங்கிறான். ஆனால் நாம் எதுக்கு கட்டுப்பட்டு பண்ண மாட்டேங்கிறோம்? அல்லாஹ்வுடைய rasool தீனில் காட்டி கொடுக்கல, இது பண்ணக்கூடாது. எல்லாரும் பகைச்சுக்குவாங்க அந்த ஒரு நாளில். ஃபோன் மேலே ஃபோன் வருதா, பண்ணலையா பண்ணலையா பண்ணலையா, எங்களையாவது விடுங்க, நாங்கள் நாசமாக போகிறோம், நாங்களாவது பண்ணிக்கிறோம். அப்பா சைடு பண்ணலைன்னா என்ன, நீ உங்கள் அம்மா சைடு பண்ணுவ, உங்கள் அம்மா உனக்கு எங்கள் சைடு ஆட்கள் மேலே உனக்கு அவ்வளோ பாசம் கிடையாது. இதெல்லாம் சொல்கிறான் allah சொல்கிறான். allah கட்டுப்படுறதை இழிவாக நினைக்கிறீங்களா? இதனால் வந்து சொந்தக்காரங்க மத்தியில் உங்கள் முகம் வந்து கருப்பாயிரும், மூக்காலா வச்சாங்கம்பாங்களே, மூக்காலா வச்சாங்க. அன்னைக்கு வந்து அந்த சொந்தக்காரங்களை திருப்திப்படுத்துறதுக்காக என்ன பகைச்சிக்கிறீங்களா? allah சொல்கிறான், அவர்களுக்கு allah துன்புறுத்தும் தண்டனை அளிப்பான். இதே தான் அக்காமத்தை தீனுக்கும். allah சொன்ன அரசியலை பேசுனா இருக்கிற எல்லா கட்சிகளும் எதிரியாக மாறி. இந்த இடத்துல டிஎம்கேல வந்து சிறுபான்மை தலைவர், இது தமுமுகவில் சிறுபான்மை, அதாவது இதில் திருமாவளவன் கட்சியில் சிறுபான்மை அணி ஒன்று இருக்கும். அந்த அணிக்கெல்லாம் போஸ்டிங் போட மாட்டாங்க உங்களை. அப்போ allah வந்து அடிபணிந்து வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த போஸ்டிங்லாம் போக முடியாது, டாக்டர் ஆக முடியாது, பெரிய பெரிய கலெக்டர் ஆக முடியாது, போலீஸ் ஆக முடியாது, இந்த மாதிரிலாம் ஆக முடியாது. அப்போ allah சொல்கிறான், அல்லாஹ்வை அன்றி தாம் நம்பிக்கை கொண்டிருந்த பாதுகாவலர் மற்றும் உதவியாளர் எவரையும் அங்கு அவர்கள் காண மாட்டார்கள். யாருக்காக நீங்கள் பகைச்சிக்கிட்டீங்களோ அவங்க மறுமையில் யாரும் உங்களை காப்பாற்ற மாட்டாங்க.